வணக்கம் சார். திருக்குறளும் நம் வாழ்வியலும் இந்த தலைப்பில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முப்பாலில் ஒன்றான அறத்துப்பால். அதில் தான் நம்ம இறை வாழ்த்து, கடவுள் வாழ்த்துன்ற பகுதியில் மூன்றாவது குறளாக ஒரு குறளை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த குறள் எதை சார்ந்து உள்ளது? இது கடவுள் வாழ்த்துல சேர்க்கப்பட்டதனால் இறைவனை சுற்றியே வருகின்றது இந்த பத்து குறளும். இதற்கு நிறைய பேர் விளக்கம் தந்துள்ளார்கள். அதில் நமது தமிழ்நாட்டில் இருந்து பிறந்து வளர்ந்த நமது கலைஞர் அவர்களும் அதுக்கு விளக்கம் தந்துள்ளார். அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய ஒரு அறிஞர்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட முதல்வர்னு சொல்லலாம். இதற்காக நான் பேசவில்லை. அவர் கொஞ்சம் கடவுள் மறுப்பாளர், அது அனைவருக்கும் தெரிந்தது. இந்த கடவுள் வாழ்த்து என்ற பகுதிக்கு அவரும் விளக்கம் தந்துள்ளார். இன்னும் நிறைய பேர் விளக்கம் தந்துள்ளார்கள். மற்றவர்கள் தந்த விளக்கமும் அவர்கள் தந்த விளக்கமும் ஏறக்குறைய ஒன்று போல்தான் இருக்கும். ஆனால் அவர் இறைவனை அதில் குறிப்பிட்டிருக்க மாட்டார், கடவுளை குறிப்பிட்டிருக்க மாட்டார். இதை நான் சொல்வதால் நான் கடவுள் மறுப்பாளர் என்றோ இல்லை கடவுள் மீது பற்றுள்ளவன் என்றோ நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்பவில்லை. அவர் அவர் சொன்ன கருத்திற்கு ஒரு சின்ன கருத்து, அதை விமர்சனம் செய்வதற்கு எனக்கு தகுதி இல்லை. இருந்தாலும் அதை சொல்லித்தானே நமது கருத்தை பதிய வைக்க வேண்டும். அதை நான் விமர்சனம் செய்யவில்லை. நீங்கள் எதுவும் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம் இதை கேட்பவர்கள். இப்போ இது கடவுள் வாழ்த்து என்பதற்காகவே இறைவனை சுற்றியே இந்த பத்து குறள் வருகிறதா, இல்லை அப்படித்தான் அதுக்கு பொருள் கொடுக்க வேண்டுமா, இல்லை அப்படித்தான் பொருள் எடுக்க வேண்டுமா என்றும் என் என்னுடைய அறிவுக்கு தகுந்தது போல் நான் சொல்கின்றேன். இதை நீங்கள் யாரும் மறு மறுத்து எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாம். முடிந்தால் உங்கள் கருத்துக்களை பதிய விடுங்கள். அப்படி மூன்றாவது குறளாக வரும் அந்த குறள் என்னவென்றால், மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடூடு வாழ்வார். இதுதான் அந்த மூன்றாவது குறளுங்க. கடவுள் வாழ்த்து என்ற பகுதியில் அந்த முதல் அதிகாரத்தில் இந்த குறள் மூன்றாவது குறளாக வரும். இதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விளக்கம் சொல்லியிருப்பாங்க. அதற்கு நம்ம என்ன விளக்கம் சொல்கிறோன்றத நான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் என்ன அதுக்கு எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு நீங்கள் கமெண்டில் பதிய விடுங்க. அதாவது மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடூடு வாழ்வார் என்பதற்கு பல விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனை, இறைவனின் அடியை தொழுதார்கள். அவர்கள் அடியை சேர்ந்து அவர் வணங்கினால் இவர்கள் வணங்குபவர்கள் இந்த பூமியில் நிலைத்து வாழ்வார்கள், நிலைத்து நிற்பார்கள் என்று ஒரு பொருள் உள்ளது. மலர் போன்ற இறைவனை நம் மனதில், நம் மலர் போன்ற நம் மனதில் இறைவனை வைத்து நாம் அன்றைய தினம் உள்ள வாழ்நாளை நாம் தொடங்கினால், தினம் உள்ள காரியங்களை தொடங்கினால் இந்த பூமியில் நாம் நிலைத்திருக்கலாம் என்ற ஒரு ஒரு பொருள் உள்ளது. மலர் போன்ற இந்த மனதில் முன்னோர்களை, பெரியோர்களை, அறிவுள்ளவர்களை வலை வைத்து விட்டு நாம் அவர்களை பின்பற்றினால் நாம் இந்த உலகில் நீடித்து நிலைத்து வாழலாம் என்றும் ஒரு பொருள் உள்ளது. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாறுபட்ட பொருள் இதுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் இதுக்கு பொருள் உரை எழுதியுள்ளார்கள். அது மாறுபடும், ஆனால் அர்த்தம் என்னவோ ஒன்றுதான். இப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண விஷயந்தான். மலர் மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார். அது நானும் அதே தான் சொல்ல போகிறேன். அதாவது மலர் போன்று நம்மளை மாற்றிக்கணும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி மாறுபட்டவங்களை அந்த மாதிரி மென்மையானவர்கள் மென்மையாக நாம் வந்து நம்ம மாற்றிக்கணும். அதாவது கரடு முரடாக இல்லாமல், அதாவது மிகப்பெரிய ஆங்காரத்தோட கோபக்காரமாக கோபத்தோடு இல்லாமல் மலர் போன்று நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டு இதுக்கு முன்னாடி உள்ள நம் முன்னோர்கள் சொன்ன அறிவுரைகளை அதை நாம் உள்வாங்கி கொண்டு அதை நாம் பின்பற்றினால் நல்ல அறிவுரைகளை, நம் வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகளை நாம் வாங்கி கொண்டு அதை நாம் பின்பற்றினால் இந்த பூமியில் நிலைத்து வாழலாம் என்று பொருள்படுகிறது. அதான் மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுடி வாழ்வார் என்று பொருள். எந்த குறளுக்கு இப்படி பொருள்படும். அதாவது மலர் போன்ற நம்மளை மாற்றி, மலர் போன்று வாசமாகவும் மலர் போன்ற மென்மையாகவும் நம்மளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இதற்கு முன் வாழ்ந்தவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்கள் அப்படி இருப்பாங்களா? மிகப்பெரிய ஞானிகள், மிகப்பெரிய அறிவாளிகள், மிகப்பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. நம்ம வாழ்நாளில் நம்ம அதை பார்த்துருப்போம், நம்மளோட சரித்திர புக்குகளை, வரலாற்று புக்குகளையும் படிச்சிருப்போம். இப்படி உள்ளவங்களுக்கு நம்ம அவங்களோட அறிவுரைகளையும் அவங்களையும் நம்ம பின்பற்றணும் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த குறளில், அந்த கடவுள் வாழ்த்து என்ற குறளில் மூன்றாவது குறளாக வருகிற இந்த குறள் மிகவும் அற்புதமான குறள். இதுக்கு நிறைய பேர் பொருள் பல மாதிரி தந்திருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கிற விதத்தில் நம்ம எடுத்துக்கிட்டால் நம்மளோட வாழ்க்கைக்கு நிறைய உறுதுணையாகவும் நிறைய நன்மையாகவும் இருக்கும். நமது பின்வரும் சந்ததிகளும் அதை படித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நாம் எடுத்து சொல்லும் பொழுதும் அவர்களுக்கு நல்ல முறையில் அது பயன்படும். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுடி வாழ்வார் என்பது மலர் போன்ற உள்ளமாக நம்மளை மாற்றிக்கணும். மலர் போன்ற மென்மையாக நம்ம மாற்றிக்கணும். மலர் போன்ற வாசம் உள்ளவராக நம்ம மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டால் நம்மளோட செயல்கள் எல்லாம் மென்மையாகவே இருக்கும். மற்றவங்களுக்கு அன்பும் அரவணைப்போடும் நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட பழகும் பொழுது அவங்களும் நம்ம அதே போல் பழகுவாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம இந்த நிலத்தில் நமக்கென்று ஒரு இடம், நமக்கென்று ஒரு வரலாறு, நமக்கென்று ஒரு பதிவு இருக்கும் எப்பொழுதுமே. அதை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய பின்னோர்களும் நமக்கு வர பின் சந்ததிகளும் அதை பார்த்து அவர்களும் நல்வழி செல்வார்கள் என்பதே இந்த குறளுக்கான முழு அர்த்தம். இந்த குறளை நீங்களும் ஒரு தடவை படிங்க. இதுக்கு பல பேர் பல பொருள்கள் தந்திருக்காங்க, எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு உங்களால் ஒரு முடிந்ததை இந்த குறளை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடிடு வாழ்வார். நன்றி. மீண்டும் நாம் அடுத்த குறளில் சந்திப்போம். வணக்கம்.